ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் ப்ரமோ ஒன்று விஜய் சேதுபதி அவர்கள் என்னென்னலாம் வந்து பேசுவார், ஸோ என்ன டாபிக்ஸ் வந்து சாட்டர்டே சண்டே டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே ப்ரமோ ஒன்றில், ஏன்னா ஒம்பது மணிக்கு ப்ரமோ வராது, அதனால் நம்ம ஒரு வீடியோ பண்ணுவோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இந்த வாரம் என்ன டாஸ்க் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் டாஸ்க் தான் இருந்தது. ஓகேங்களா? ஸோ ஃப்ரீஸ் டாஸ்கில் எல்லா ஃபேமிலிஸும் வந்தாங்க. அவங்களுடைய ஃபேமிலி உள்ளே வந்ததுனால அவங்களுக்கு என்ன வந்து ஃபீல் ஆச்சு, சரியா? அப்புறம் அவங்க சொன்னதில் இருந்து எப்படி இவங்க கேமை வந்து டியூன் பண்ண போகிறாங்க, அடுத்து அவங்க சொன்னதில் எது பிடிக்கலை அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்காக எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த ஒரு விஷயம் வந்து கேட்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். குறிப்பாக பாருவுடைய அம்மா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்ததுக்கு பாரு கிட்ட அதற்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பாருவுடைய அம்மாவை பற்றி பேசுவதற்கும் பார்வை புகழ்வதற்கும் நிறையா வந்து சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அப்புறம் பர்டிகுலராக எல்லாரோடைய ஃபேமிலிஸ் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, அதில் எல்லார் ஃபேமிலிஸும் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஃபேமிலிஸோடைய கருத்துக்களை ஏற்றுக்கோங்க, உங்கள் மேலே இருக்க விமர்சனத்தை ஏற்றுட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கேமாக வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்ப பாலிஷ்டாக பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் வந்து கேட்பார் அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ் பற்றி தான் முக்காவாசி டிஸ்கஷன்ஸ் வந்து போக போகுது சாட்டர்டே அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. மற்றபடி எந்த ஒரு பல்சும் இல்லை. சரி, அப்போ எவிக்ஷன் அப்டேட்டில் என்னவா இருக்க போகுது, யாரை வந்து தூக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு எனக்கு வந்த தகவலின்படி எவிக்ஷன் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் விக்கெட் தான் அப்படின்றாங்க. பிக் விக்கெட்னா யார்? இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமித் சுபிக்ஸாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சேவ்டு தான் அப்படின்றாங்க. பிக் விக்கெட்லாம் டாப்பில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திவ்யா, பாரு, அப்புறம் வந்து வினோத் அவர்கள், அப்புறம் கனி, அரோரா இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு கனி திடீர்னு தான் அந்த ஓட்டு வந்ததுனால பிக் விக்கெட் அப்படிங்கிறப்ப பாரு, திவ்யா, வினோத் இந்த மூணு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு. மேக்ஸிமம் வேறு யாருமே இல்லை. அப்படின்னா கூட சரி, இப்போ நம்ம நினச்சிட்டு இருக்கிற யார் டைட்டில்னு முதல்ல நினச்சிட்டு இருந்தோம், விக்ரம் நினச்சிட்டு இருந்தோம், சபரி நினச்சிட்டு இருந்தோம். ஸோ இந்த அஞ்சு பேரில் யாராவது ஒருத்தவங்கள இன்னைக்கு தூக்குவாங்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து பார்க்க முடியுது. அதில் சபரியை விட்டுருங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ திவ்யா வந்து நேற்று லைவ்ல நிறைய பேசிக்கிட்டே இருந்தாங்க. காண்டாகி நிறைய பேர் காதுலேருந்து பார்த்தீங்கன்னா பிளட்டே வந்துருச்சு. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஓகே, ஏன்னா அன்னைக்கு காலை நாலு ஆறு மணிங்கிற மாதிரி உட்காந்து அடுத்த நாள் காலைல வரைக்கும் பேசிட்டே இருக்காங்க. ஸோ மேபி பிக் விக்கெட் அப்படிங்கிறப்ப திவ்யா எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இன்னைக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு தோணு தோணுதுங்க. சரி, ஆனால் பிக் விக்கெட் அப்படிங்கிறப்ப பாரு வாய்ப்பு இல்லை. சரியா? வினோத்து கண்டிப்பாக தொட முடியாது. ஏது திவ்யாவாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா விக்ரம் சபரியில் ஒரு ஆள் இருக்கலாம். சரியா? சாண்ட்ராலாம் பிக் விக்கெட் சொன்னீங்கன்னா எனக்கே காண்டாயிரும். அதனால் எனக்கு தெரிஞ்சு எவிக்ஷனில் இவ்வளோ தான்.
அவங்க வந்து கொண்டு போவாங்க அப்படிங்கிறது தான். நான் வந்து கார்டு யார் எடுப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு நம்ம அடுத்து பேசிடலாம். ஓகே, ஸோ அடுத்த வீடியோ நான் பேசுகிறேன். ஏன்னா இப்போதைக்கு நமக்கு தெரியாது, எனக்கு அப்டேட்டே பத்து மணிக்கு தான் வரும். ஸோ பத்து மணிக்கு நான் வீடியோ பண்ணுறேன். ஓகேங்களா? ரைட், இப்போது மேட்ருக்கு வருவோம். கேப்டன்சி, கமருதீனுடைய கேப்டன்சி பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலை இருக்குது. ஸோ எப்படி அவர் பண்ணார், என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் இஷ்யூவில் பெருசாக எந்த இஷ்யூவும் இல்லை கமருதீனோட இதில். எல்லோரும் ஒழுங்காக பெருக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் ஜாலியாக தான் இருந்தாங்க. அவரை வந்து குற்றம் சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஓகேவா? இன்னொன்று நல்லா கவனிச்சிங்கன்னா, ஃபேமிலி டாஸ்க்காக இருந்தனால எல்லாம் கரெக்டாக அவங்க வேலையை பார்த்துக்கிட்டாங்க. ஒரே ஒரு பிரச்சனை நடந்தது என்ன அப்படின்னா, இந்த திவ்யாவுக்கும் வினோத்துக்கும் நடந்த சண்டை, அப்புறம் பாருவோடைய அந்த ஆட்டம், கடைசியாக பாரு வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது, இந்த மாதிரிலாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் ஹைலைட் பண்ண வேண்டியது. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணி நம்ம அரோராவுக்கும் திவ்யாவுக்கும் சப்போர்ட் எடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் பேசுவார் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா எப்பயுமே அவர் அதான் பண்ணுறார் அப்படின்றதுனால. ஆனால் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரோரா பக்கம் திவ்யாவை தப்புன்னு சொல்லி ஹைலைட் பண்ணாங்க. ஸோ மேபி திவ்யாவுடைய அந்த தப்பை அட்ரஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. பட் திவ்யா அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால, இந்த சைடு வினோத்தும் பார்வதியும் பிடிக்காது அப்படின்றதுனால விஜய் சேதுபதி இவங்க ரெண்டு பேரையும் அடிக்கிறதுக்கான மெயினான சாத்தியக்கூறு நிறைய இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்போ தான் டைமென்ஷன் மாறும்னு சொல்லிட்டு இவங்களை அடித்தா தான் மக்கள் இவங்களை கோட்டு போடுவாங்க அப்படின்ற அந்த ஒரு ஜேனரில் பார்வதியும் கானா வினோத்தையும் போட்டு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வினோத்துக்கு ஏற்கனவே அவருக்கு ஒரு காண்டு இருக்குது. ஏன்னா வினோத் வந்து நம்மளுடைய ஹோஸ்டிங்கை பற்றி பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆங்கிளில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து பாரு கம்ரு அப்புறம் அந்த சின்ன சின்ன ஃபைட்ஸு, அதை பற்றி டிஸ்கஷன் போமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் அதை வந்து ஹைலைட் பண்ண மாட்டாங்க. அவ்வளோதான், அது வந்து நீர்த்து போயிடும். ஓகே, ஸோ புதுசாக ஒரு டாஸ்க் வச்சு இப்போ யார் நடிச்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கமல் சார் வைப்பார்ல, அந்த மாதிரி கடைசி நான் வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்ப டாஸ்க் வந்து வைப்பாங்க. இன்னும் வந்து யார் மு முகத்திரை கிளியாமல் இருக்குது, இன்னும் யார் நடிச்சிட்டு இருக்கா, இன்னும் யார் ஃபேக்காக இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வச்சு மேபி அதை வந்து ஃபில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் நடக்கும். ஓகே, வேறு எதுவும் எனக்கு தெரிஞ்சு சனிக்கிழமையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஃபுல்லாக ஃபேமிலி டாஸ்க் அப்படின்றனால எதுவுமே இல்லை, இந்த ஒரு சண்டை மட்டும்தான். ஓகே, இந்த ஒரு மாற்று கருத்து இருந்துச்சுல உங்களுக்குள்ள, அப்படி மட்டும்தான். மேபி இதுக்கு மேலே வரணும்னா சனிக்கிழமை ஏதாவது நிகழ்வுகள் நடந்து, இன்னைக்கு ஏதாவது நிகழ்வுகள் நடந்து அதுலேருந்து நமக்கு போனாட்டம் பண்ணாங்கல்ல, துணி மேட்டராக இருக்கட்டும், வியானாக்கு எதிராக பார்வதிக்கு எதிராக ஒரு கேஸ் போட்டாங்க பாருங்கள், விஜய் சேதுபதி வந்து பண்ணார்ல பக்கெட் எடுத்துட்டு, அந்த மாதிரி சனிக்கிழமை ஏதாவது கண்டென்ட் வந்து மேபி சனிக்கிழமை நைட்டே டிஸ்கஸ் பண்ணுறாங்களாங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள்.